உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டுங்க. சுண்டைக்காய், கடலப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு, ஜீரகம் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெயை ஊற்றி சுண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஊற வச்ச கடலைப்பருப்பு, பூண்டு, ஜீரகம், அப்புறம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சுண்டைக்காயையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. கூட வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க, உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. குழிப்பணியார சட்டியை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி நம்ம பிசைஞ்ச மாவு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் துருவி வச்ச தேங்காவை போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்து, வெந்தயம் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூளையும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்ச தேங்காயும் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணியும் அதில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் நம்ம குழிப்பணியாரத்தில் சுட்டு வச்ச உருண்டை எல்லாத்தையும் குழம்புல போட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிருங்க. சுண்டைக்காய் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் எல்லாரும் இதே போல் சுண்டைக்காய் வச்சு உருண்டை குழம்பு செஞ்சு பாருங்க. குழந்தைங்க, பெரியவங்க இதெல்லாம் சுண்டைக்காய் பிடிக்கவே பிடிக்காது. நல்லா நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அழகாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டுங்க. சுண்டைக்காய் வந்து கசப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.